எல்லார் பாக்கெட்லேயும் ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் இருக்கும். அதில் வந்து 25 கேள்வி 25 பதில் இருக்கும். திடீர்னு நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது யாராவது வந்து உங்களை சுட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட் கேள்வியாக இருக்கும். லீடரே சுட்டுட்டாங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட் கேள்வியாக இருக்கும். அதுக்கு பதில் என்னன்னா, நீங்கள் அவரை ரிமூவ் பண்ணிட்டு செகண்ட் லெவல் லீடர் வந்து அந்த அவங்க எடுத்துக்குவாங்க, அந்த பொசிஷன் எடுத்துக்குவாங்க. இது இந்த மாதிரி ரெண்டாவது கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னா, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு பெரிய ட்ரக்கே வந்து இவங்க நடந்துட்டு போகும்போது ட்ரக் வந்து ஒரு மூணு பேரை கொன்றுச்சு. யூஸ்வலாக என்ன நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம ஆட்களை ஒரு 3 பேரை ஒருத்தன் வந்து வண்டி ஏற்றி விட்டானா என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஏறி அந்த டிரைவர் அடிக்கிறது, இந்த மாதிரி இம்மீடியட்டாக வந்து வன்முறையில் இறங்கிடுவோம். அப்படி எதுவுமே பண்ணக்கூடாது. எல்லாரும் அந்த குரூப் அப்படியே மொத்தமாக அமைதியாக உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிடணும், அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வர வரைக்கும். அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க அவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி 25 கேள்விகள் இருக்கும். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு 25 கேள்விகள் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய லெவலுக்கு நம்ம தயாரிப்பு பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரியான மார்ச்சுகளை நடத்த முடியும். அப்புறம் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க நடந்து போகும்போது நடந்து போகிற மக்கள் எல்லாமே ரொம்ப ஏழை மக்கள், பழங்குடியினர், காலில் செருப்பு இல்லாமல் கிழிஞ்சு துணியை போட்டுட்டு குழந்தையை தூக்கிட்டு நடந்து போகிறாங்க. சாதாரணமாக மத்திய தர வர்க்கம் இதை எப்படி பார்க்கும் அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப ஒழுங்கீனமாக ஒழுக்கமாக போகலை அப்படின்னா இவங்க வந்து தேவையில்லாமல் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்காங்க, இவங்க வந்து நம்மளை தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க நடைப்பயணத்தில் இவங்க நடக்க ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய மத்திய தர வர்க்கம் எல்லாருமே வந்து இவங்களுக்கு ஆதரவாக நிற்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியல, எதுக்குடா இவ்வளோ பேர் நடந்து போகிறாங்க, அதுவும் இவ்வளோ அமைதியாக நடந்து போகிறாங்க, நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கறது இல்லை அப்படின்னு பார்த்துட்டு எல்லாருமே உதவி பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த உதவி பல்வேறு தரத்தில் வந்துச்சு. நிறைய ஆயிரக்கணக்கான ஸ்கூல் குழந்தைங்க வந்து கையில் ஒரு சப்பாத்தி ஒரு ரூபாயும் எல்லா மக்களுக்கும் கொடுக்கறது, நிறைய பேர் துணி கொடுக்கறது, சாரி கொடுக்கறது, அங்கேருந்த காவல்துறை பணியாளர்கள்லாம் இவங்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பேரோட ஆதரவுகள் வந்துச்சு. ஸ்லோவாக எல்லா மீடியாவோட ஆதரவு வந்துச்சு. அதுக்கப்புறமா வேற வழியே இல்லை, அரசு இறங்கி வந்துதான் ஆகணும். மக்கள் இவ்வளோ பேர் ஆதரவோடு இருக்கும்போது வேற வழியே இல்லை. அப்படிதான் இந்த போராட்டம் வெற்றி பெற்ற ஒரு போராட்டமாக அமைஞ்சுது. நன்றி.